கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எல்லாருக்கும் ஓய்வு நாள் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு இயற்கை செய்தியில வந்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஒரு பழத்தை பற்றி தான். அதுக்கு முன்பாக ஒரு வசனத்தை நம்ம வாசித்து ஆரம்பிக்கலாம். நீதிமொழிகள் இருபத்தைந்து பதினொன்று. நீதிமொழிகள் இருபத்தைந்து பதினொன்று. ஏற்ற சமயத்தில் சொன்ன வார்த்தை ஏற்ற சமயத்தில் சொன்ன வார்த்தை வெள்ளித்தட்டில் வைக்கப்பட்ட பொற்பழங்களுக்கு சமானம் அப்படிங்கிற ஒரு வசனத்தை நான் சொல்லி ஆரம்பிக்கிறேன். இன்னைக்கு நான் பா பார்க்க போகிற பழத்தோட பேர் வந்து Monk Fruit. இதை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்வி நானும் இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் தான் ஒரு டூ மந்த்ஸ் முன்னாடி தான் அதை வந்து பார்த்து கேள்விப்பட்டிருக்கேன். இதோட இந்த ஃப்ரூட்டோட ஹேபிடேட் எங்கேருந்து இது வந்து ஹார்வெஸ்ட், எங்கே இது மெயினாக அது வந்து விளையுது அப்படின்னு பார்த்தோம்னா சைனாவில், சைனீஸில் இருந்தால் இது ஒரு ஆரிஜின். இது வந்து இதை வந்து இதோட இன்னொரு சயின்டிஃபிக் நேம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சைரேட்டியா குரோஸ்வெனரி அப்படிங்கிற சொல்லுவாங்க. இது எந்த ஃபேமிலியை சார்ந்தது அப்படின்னா குக்குர்பிட்டேஷியா. குக்குர்பிட்டேஷியா அப்படிங்கிறது இந்த காட்ஸ், எல்லா காட்ஸும் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். Ivy gourd, ridge gourd, snake gourd, bottle gourd, இந்த மாதிரி காட்ஸ் வகையை சார்ந்தது தான் இந்த பழமும். அப்போ அந்த காட், அதாவது தமிழில் சொன்னோம்னா வெள்ளரிக்காய், பீக்கங்காய், சுரக்காய், நீக்காய், நீர் காய்கள் எல்லாமே இந்த காட் இதில் தான் வரும். ஸோ அந்த வகையில் சேர்ந்த பழம் தான் இந்த பழமும், அந்த ஃபேமிலியை சார்ந்த பழம் தான். ஸோ இது சைனால தான் அதிகப்படியாக விளையுது. அங்கே தான் வந்து இதை ஹார்வெஸ்ட் பண்ணி எடுக்கிறாங்க. ஸோ இது எந்த காலத்தில் மோஸ்ட்லி வந்து விளைவிக்கிறாங்கன்னா சம்மர் அண்ட் ஏர்லி ஃபால், அந்த சம்மர் ரீஜனில் டைமில் தான், அந்த சீசனில் தான் அதிகப்படியாக, அதாவது ஜூலைலேருந்து அக்டோபர் மாதங்களில் அது வந்து அதிகப்படியாக வந்து அதோட சீசன் அந்த டைமில் தான். நமக்கு வந்து இங்கே எப்படி மாம்பழம் பலாப்பழத்துக்கு ஒரு சீசனோ அங்கே வந்து அந்த டைமில் இந்த மாங் ஃப்ரூட்டுக்கு வந்து இது இதாகும். அடுத்து இது வந்து ஓகே, இவ்வளோதான். இதுலேருந்து நம்மளுக்கு வந்து மெயினாக வந்து ஒரு மருத்துவ குணங்களுக்காக தான் இதை மெயினாக நான் எடுத்தேன். இது வந்து ஹைலி வந்து எதுக்குன்னா ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டி. அதாவது ஆன்டி ஆக்சிடென்ட் தான் இன்றைக்கி நமக்கு எல்லாத்துக்குமே தேவையானதாக ஒன்று இருக்குது. நம்ம உடலில் இருக்கிற அசுத்தங்களை நீக்கிறதுக்கு அந்த மெயின் ப்ராப்பர்ட்டி ஆன்டி ஆக்சிடென்ட். இன்னொன்று இதோட மெயின் ஸ்பெசிஃபிக்கான ஒரு யூனிக்னஸ் என்னன்னா நம்ம சாப்பிட்ற சுகரை விடவே இது நூற்றம்பதுலேருந்து முந்நூறு வித முந்நூறு டைம்ஸ் வந்து அதிக ஸ்வீட்ஃபுல்லான ஒரு ஃப்ரூட்னா இதுதானா. நம்ம சாதாரணமாக மாம்பழம் நமக்கு பிடிக்கும். சுகர் சாப்பிடாதீங்க, நம்ம டயட்டில் இருக்கவங்களுக்கு, சுகர் ஃப்ரீ டயட்டில் இருக்கவங்களுக்கு பழத்தை சாப்பிடுங்க அப்படின்னு. நானுமே அப்படி தான். எனக்கு நான் இருந்த அந்த செவன்ட்டி டேஸில் நான் ஃப்ரூட்ஸு, நட்ஸு, ட்ரை ஃப்ரூட்ஸ் அதெல்லாம் தான் என்னோடய சுகர் கிரேவிங்க்கு இது பண்ணேன். பட் அதுலேயுமே வந்து சுகர் கம்மியாக தான் நமக்கு இருக்கும் ஸ்வீட்னஸ்ஸு. பட் இந்த ஃப்ரூட் வந்து என்ன அப்படின்னா நம்ம நார்மலாக சர்க்கரையில் இருக்க ஸ்வீட்னஸோட த்ரீ ஹண்ட்ரட் டைம்ஸ் அதிக ஸ்வீட்னஸ் உள்ள ஒரு ஃப்ரூட் தான். இதில் இன்னொரு யூனிக்னஸ் என்ன அப்படின்னா இதில் எந்த ஜீரோ கலோரிஸுமே கிடையாது. எந்த சுகர் நம்மளோட நம்மளோட நார்மலாக இப்போ நம்ம ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டாலுமே கொஞ்சம் நேரத்தில் நமக்கு என்ன ஆகும், சுகர் பேஷண்ட்ஸ்க்கு இன்சுலின் ஸ்பைக்கு கொஞ்சம் கொடுக்கும். பட் இந்த ஃப்ரூட் நம்ம எடுக்கிறதுனால எந்த இன்சுலின் ஸ்பைக்கையும் தராதோம். நார்மலாக சுகர் சுகரை விடவே அதிக ஸ்வீட்னஸ் உள்ளது என்ன பண்ணும், கண்டிப்பாக நமக்கு வந்து ஹை பிளட் சுகர் ஸ்பைக்னஸை அதிகப்படுத்தும். பட் இந்த ஃப்ரூட் வந்து எந்த ஒரு கலோரிஸும் தராதான், சுகர் ஸ்பைக்னஸையும் தரதில்லை அப்படிங்கிற ஒரு ரிசர்ச் வந்து எடுத்து இதை பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால இப்போ நாட்டில் வந்து இதை என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அதிகப்படியாக டயட்டில் இருக்கிறவங்க, டயட்டில் டயட் ஃபாலோ பண்ணுறவங்க, சுகர்னால நமக்கு என்ன பண்ணும், நிறைய ஸ்கின் நிறைய சுகர் எடுக்கிறவங்க எடு எடுக்க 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 ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ் அதிகமாகி நம்ம ஸ்கின்னோட இதுவுமே காம்ப்ளெக்ஷனும் கம்மியாகும். அப்போ நிறைய இந்த சீனி ஃபீல்டில் இருக்கவங்க நிறைய எனக்கு வந்து பியூட்டியாகவும் இருக்கணும், அட் the same time நான் சுகரையே விட முடியாது அப்படிங்கிற ஒரு இதுக்காகவே இது வந்து இதை ரிசர்ச் பண்ணி எடுத்து இதுலேருந்து எப்படி சுகர் கேன்லேருந்து சுகர் ஃபார்மில் சுகரை கொண்டு வராங்களோ, இப்போ இந்த மாங்க் ஃப்ரூட்லேருந்து இதை ட்ரைட் ஃபார்மாக எடுத்துகிட்டு வந்து சுகராக எடுத்துகிட்டு வந்து கன்சியூம் பண்ணுறாங்க. சுகர் ஃபார்மில் ஒரு சிரப் ஃபார்மில் அது பண்ணுறாங்க. நம்ம ஏன் அப்படி போனோம்? ஆனால் இன்னைக்கு இன்னைக்கு நம்ம நாடு சைடில் இது விளைவிக்கிறது இல்லை. இப்போ தான் இந்தியாவிலேயுமே வந்து ஹிமாச்சல் பிரதேஷ்லேயும் இதை வந்து இதை இதை வந்து விளைவிக்க கல்டிவேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ இந்த ஃப்ரூட்டில் சுகர் பே இது எல்லாருமே எடுத்துக்கலாம். சுகர் இருக்கவங்க ஒரு சில டைம் மாம்பழம் எடுத்துக்காதீங்க, வாழைப்பழம் எடுத்துக்காதீங்க, பலாப்பழம் சாப்பிடாதீங்க, இனிப்பாக இருக்கிறது சாப்பிடாதீங்கன்னு நம்ம சொல்லுவோம். பட் இந்த ஃப்ரூட்டு எல்லாருக்குமே எல்லா வெரைட்டி, சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ஆல் வெரைட்டி ஆஃப் எந்த டிசைஸில் இருக்கிறவங்களுக்குலாம் இருந்தாலும் சரி இதை எடுத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு ரிசர்ச் இன்னைக்கு வந்து கண்டுபிடிச்சி சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இது முக்கியமாக ரெஸ்பிரேட்டரி டிசீஸில் உள்ள எல்லா எலிமெண்ட்ஸையும் கம்மி பண்ணுது அப்படிங்கிற ரிசர்ச்சும் போயிருக்கு. அப்போ இந்த மாதிரி ஒரு ஃப்ரூட்டை நான் எப்படி இதை ஆவிக்குரிய அர்த்தத்தில் நான் வந்து படிக்கிறோம், இதில் ஆவிக்குரிய விஷயமா நம்ம ஒரு பாடத்தை கற்றுக்குறோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு வசனத்தை நம்ம வாசிப்போம். வெளிப்படுத்தினல் பதினாலு ஆறு ஏழு. வெளிப்படுத்தினல் பதினாலு.
ஓகே, அப்ப இங்க வந்து எல்லா ஜாதிக்காரருக்கும் எல்லா பாஷைக்காரருக்கும் எல்லா கூட்டத்தாருக்கும் தான் எது கொடுக்கப்பட்டிருக்கு? வேதமானது கொடுக்கப்பட்டு. மாங்க் ஃப்ரூட் வந்து எல்லாருமே எடுத்துக்கலாம். இப்போ நிறைய இட நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் எல்லா டயட்லேயும் எல்லா ஃப்ரூட்லேயும் வந்து இந்த இந்த நோய் இருக்கவங்க இதை எடுக்கக்கூடாது இருக்குங்கிற டயட்டு ஃபாலோஸும் இருக்குது. பட் இந்த ஃப்ரூட்டானது எப்படி எல்லாத்துக்குமே வந்து ஒரு காமன்லி எல்லாருமே சாப்பிட்டுக்கலாம், ஆனால் அதுக்கு என்ன சைடு எஃபெக்ட்ஸுமே கிடையாது அப்படிங்கிற ஒரு இது இருக்கோ, அப்போ நான் அந்த ஃப்ரூட் மாதிரி தான் இந்த வேதாகமுமும் நமக்கும். ஓகேவா? எல்லா ஜா வந்து யாருக்காவது ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் தான் படிக்கணும்னு இருக்கா? யூத ஜனக்கு தான் அது கொடுத்துருக்கேன், ஆசாரிய கூட்டம் தான் ஊழியம் செய்யணும், இவங்களாம் தான் படிக்கணும், பெரியவங்களாம் தான் ஊழியம் பண்ணணும் அப்படின்னு ஏதாவது இருக்கா? கிடையாது. இங்கே வந்து வா எல்லாத்துக்குமே எல்லா சகல ஜாதிகளும் கோத்திரங்களும் பாஷைக்காரரும் ஜன கூட்டத்தாருக்கும் அறிவிக்கத்தக்க நித்திய சுவிசேஷமானது தான் இந்த பைபிள் நமக்கு. அப்போ அந் எல்லாருக்குமே இது பொருந்தக்கூடிய ஒரு ஊழியத்தை நம்ம செய்யறதா தான் இருக்குது. அப்போ இந்த வேதாகமம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்குன்னா அப்போ அந்த ஊழியத்தை நம்ம செய்ய தயாராக இருக்கிறோமா? அப்போ நம்ம அந்த ஃப்ரூட்டை நம்ம எடுக்கையில் எந்த பாதிப்பும் இல்லை. அப்போ இதை படித்தா நமக்கு ஏதாவது பாதிப்பா? கிடையாது. நம்ம அதே மாதிரி தான் நம்ம மற்றவங்களுக்கு ஃப்ரூட்ஃபுல்லாக ஒரு இதாக இருக்கணும் அப்படிங்கிறத பார்க்குறோம். இன்னொரு வசனத்தை வாசிப்போம். ஏசாயா எட்டு டுவெண்ட்டி ஏசாயா எட்டு இருபது. வேதத்தையும் சாட்சி ஆகமத்தையும் கவனிக்க வேண்டும். இந்த வார்த்தையின்படியே சொல்லாவிட்டால் அவர்களுக்கு விடியற் காலத்து வெளிச்சம் இல்லை. ஓகேவா? அப்ப இந்த ஃப்ரூட்ல இருந்து ஒரு ஏன் அந்த யூனிக்னஸ் அப்படின்னு கேட்டோம்னா, மார்காஸ்டைட் அப்படிங்கிற ஒரு கெமிக்கல், ஒரு காம்பவுண்ட், நார்மலாக ஒரு ஃபைட்டோ காம்பவுண்ட் அதில் இருக்கு. ஸோ அது எடுக்கிறதுனால, அது இருக்கிறதுனால தான் அங்கே வந்து என்ன பண்ணுது, ஒரு ஸ்வீட்னஸ், ஒரு த்ரீ ஹண்ட்ரட் டைம்ஸான ஸ்வீட்னஸ் இருக்குது. இன்னைக்கு எல்லாருமே பைபிள் படிக்கிறோம். நான் படிக்கிறேன், நீங்கள் படிக்கிறீங்க, ஆனி அலி படிக்கிறாங்க, ஜோவின் படிக்கிறாங்க, எல்லாருமே பைபிள் படிக்கிறோம். என்ன யூனிக்னஸ் நம்மக்கிட்ட இருக்கு? எனி ஸ்பெசிஃபிகேஷன் நம்மக்கிட்ட இருக்கா? சண்டே ஃபாலோ பண்ணுறவங்களும் பைபிள் படிக்கிறாங்க, எல்லாருமே தான் படிக்கிறாங்க. அப்போ அவ அவங்களுக்கும் நமக்கும் என்ன ஒரு யூனிக்னஸ் இருக்கு? மாங்க் ஃப்ரூட்டுக்கும் மேங்கோவுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் இருக்குன்னு நம்ம பார்க்குறோம். ஒரு கெமிக்கல் காம்பவுண்ட் இருக்கிறதுனால அதிகப்படியான ஸ்வீட்னஸ் அது தருது. அப்போ நம்ம இந்த பைபிளை நமக்கு கொடுத்துருக்காங்க, அதை தான் அவர் சொல்கிறாரு, வேதத்தையும் சாட்சியாகமத்தையும் கவனிக்க வேண்டும். இப்போ கவனித்து நம்ம வந்து ஒன்று ஒன்றையும் நம்ம ஆராய்ந்து படித்தோம்னா தான் மற்றவங்களுக்கும் நமக்கும் ஒரு யூனிக்னஸ் இருக்கும். அவங்களோடவே த்ரீ ஹண்ட்ரட் டைம்ஸ் ஸ்வீட்னர் ஸ்வீட்னராக நம்ம மாற முடியும்.
கரெக்டா? அப்ப நமக்கு நமக்கு கொடுக்கப்பட்ட ஊழியமானது அதுதானே. நம்ம அவங்கள அவங்களுக்கும் நமக்கும் நம்ம ஒரு வித்தியாசத்தை காட்டணும்னா எது மூலமா காட்ட முடியும்? வேதத்தின் மூலமாகவும் நம்மளோட சத்தியத்தின் பாதையில நம்ம வாழ்க்கை வெளிச்சமா நம்ம ஒரு லிவிங் பைபிளா மாறையில தான் இருக்கும். கரெக்டா? ஓகே, இதுதான் இந்த ஆவிக்குரிய விஷயத்தை தான் நான் இதுல இருந்து கத்துக்கிட்டேன். உங்களுக்கு வேற ஏதாவது தெரிஞ்சாலும் என்கிட்ட பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வாய்ப்பை தந்த தேவனுக்கும் சபையாருக்கும் நன்றி. ஆமென்.